வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
ஹல்லேலூயா. தேவனுக்கு ஸ்தோத்திரம். Good morning. விடிஞ்சிருச்சுங்க, எழுந்துட்டீங்களா? ஆண்டவரை துதித்து ஜெபித்து தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க ஆயத்தமா இருக்கீங்களா? வருஷத்தோட கடைசியில் இருக்கிறோங்க. ஜெபங்கிறது ரொம்ப முக்கியம். பண்டிகை காலமாச்சே, எங்க பார்த்தாலும் இன்னைக்கு ஒரே பரபரப்பாக தானே இருந்துகிட்டு இருக்கு. சர்ச்சஸில் மீட்டிங்ஸு, கேரல் ரவுண்ட்ஸு, டான்ஸு, அப்படி இப்படின்னு. ஆனால் வருஷ கடைசியில் இருக்கிற நாம் தேவனோடு கூட சமாதானமாக வேண்டிய சமயம், அதேபோல் நம்மை நாமே பரிசோதித்துக் கொள்ள வேண்டிய சமயம். எவ்வளவு பணிகள் இருந்தாலும் இயேசுவின் பாதத்தண்டியில அமர்ந்திருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வாங்க, ஜெபத்தோடு கூட இன்றைய தியானத்திற்குள் நாம் செல்லலாம். பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த பிதாவே, வேலை இருக்கிறது என்று ஜெபிப்பதை விட்டுவிடாமல் ஜெபம் செய்து செய்கிற வேலைகளில் பலனை காணும்படியாக முதலாவது ஸ்தானத்தை உமக்கே தர சகாயம் அருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். பவுல் செய்த ஜெபம் எப்படிப்பட்டதாயிருந்தது? இன்று நாம் செய்கிற ஜெபம் அல்லது பாஸ்டர்ஸ் செய்கிற ஜெபம் எல்லாம் எப்படி இருக்கிறது என்பதை கவனிக்கும்போது அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குங்க. இன்றைக்கு எங்களுடைய வியாதிக்காக ஜெபம் பண்ணுங்க, எங்களுடைய பாரங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, எங்க கடனுக்காக ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், கர்ப்பப்பலன் இருக்கணும், பிரயாணம் பத்திரமா இருக்கணும், வீடு கட்டிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், இடம் வாங்கணும் அப்படின்னு இந்த மாதிரி தேவைகளுக்காகத்தான் இன்னைக்கு ஜெபிக்கணும் ஜெபிக்கணும்னு அநேகர் நினைக்கிறோம். இவைகளுக்காகவும் ஜெபிக்கணும். இவைகள் விஷயமாக தேவன் கட்டாயமாக நாம் ஜெபிக்கும் போது அதில் தேவையான உதவிகளை அவர் செய்வார். ஆனால் முதலாவது முக்கியமாக ஆவிக்குரிய காரியங்களுக்காகத்தான் நாம் ஜெபிக்கணும். ஒரு அவிசுவாசி விசுவாசியாவதற்கு தேவனிடத்திலே வருவதற்காக தேவைப்பட்டால் தேவன் ஏதோ ஒரு அற்புதங்களை செய்து அவர்களை ஈர்த்துக் கொள்ளுகிறார். சொஸ்தமாக்குதலோ அல்லது கஷ்ட காலங்களிலே உதவி செய்வதோ அது அவர்கள் விசுவாசத்தை பெருக்குவதற்காக. ஆனால் விசுவாசிகள் என்று சொல்லிக் கொள்கிற நாமும் கூட இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன உலக பிரகாரமான காரியங்களுக்காக ஜெபிக்கணும்னு நினைக்கிறது, அதாவது ஆவிக்குரிய பிரகாரமான ஒரு ஆழம் இல்லாவிட்டால், ஆவிக்குரிய பக்குவத்தோடு ஆத்தும ஆதாயத்தை நினைத்து அநேகரை ரட்சிப்புக்குள் நடத்த வேண்டும் என்கிற வேட்கை இல்லை என்றால் நாம இன்னும் சின்ன குழந்தைங்கள் மாதிரி தான் இருக்கோம்.
பவுல் சொல்லுவான், காலத்தை எண்ணி பார்த்தா இன்னைக்கு நீங்க போதகர்களாக இருக்கணும். ஆனால் நீங்களும் இன்னும் பச்சை பிள்ளைங்க மாதிரியா இருக்கீங்களே. உங்களுக்கு இன்னும் பால் போன்ற ஆகாரத்தை தர வேண்டியிருக்கிறத தவிர திடமான ஆகாரத்தை தர முடியலையே. அப்படிதானுங்க. தேவன்கிட்ட எப்போதும் நன்மைக்காகவே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்த சின்ன குழந்தை பால் கழுகுற மாதிரி அழுதுகிட்டே இருந்தோம்னா, அல்லது உலக பிரகாரமான காரியங்களுக்காகவே அழுதுகிட்டு இருக்கிறத விட்டுட்டு ஆவிக்குரிய பிரகாரமானதை நாட வேண்டும். அதைத்தான் பவுல் மிக தெளிவாக சொல்கிறான். ஒரு முறை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கிறேன். ஒரு ஜெபம் என்பது உத்தமமானவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தக்கதாக, விசுவாசிகளாயிருக்கிற நீங்கள் உத்தமமானது எது, அவசியமானது எது, அவசியமற்றது எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அன்று இயேசு கிறிஸ்துவை தன் வீட்டுக்கு விருந்துக்காக அழைத்திருந்த மார்த்தாள் கிச்சனுக்கு போய் சமைக்கிறதிலேயே முனைப்பாக இருந்தாள். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையின் விலை மதிப்பை உணர்ந்திருந்த மரியாள் அவருடைய பாதத்தின் அருகேயே அமர்ந்திருந்தாள். இதை பார்த்த மார்த்தா வந்து சலிச்சுக்கிற, என்ன நான் ஒருத்தி தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா, உனக்கு வேற எந்த கவலையும் இல்லையா, நீ கிச்சனில் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேயான்ற போது ஆண்டவர் மார்த்தாளிடத்திலே சொன்னார், மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கலங்குகிறாய். இதுதாங்க இந்த நாட்கள்ல நிறைய பேர் இப்படி நிறைய வேலைகளை வச்சுக்கிட்டு தேவையில்லாம கலக்கத்தில் இருக்காங்க. நான் செய்ய வேண்டிய ஜெபத்தை செய்யாம தேவனுக்காக நேரத்தை ஒதுக்காம இருக்கிறாங்க இல்லையா? நீங்களும் அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கீங்களா? ஏங்க, காலையில், மத்தியானம், இரவு ஜெபிக்கிறீங்களா? தேவனுக்காக நேரம் ஒதுக்குவதை பழக்கமா வச்சிருக்கிறீங்களா? ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறணுங்கிற ஆசை உண்மையிலேயே இருக்கா? மார்த்தாளே, நீ அநேகமான காரியங்களுக்காக கலங்குறாய், தேவையானது ஒன்றே. என்னது? மரியாள் இயேசுவின் பாதத்தின் அருகே அமர்ந்து, ஆண்டவர் பாதத்தருகே அமர்ந்து அவருடைய வார்த்தைகளுக்கு செவிசாய்க்கிற நேரம், முழங்காலில் நின்று தேவனோடே கூட ஐக்கியப்படுகிற அந்த நேரம் நமக்கு எவ்வளவு நன்மையானதை தரும், நமக்கு எவ்வளவு சகாயமாயிருக்கும் என்பது உணர்ந்து கொள்ளக்கூடிய நாளிலே ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அநேக முறை சொல்லியிருக்கிறேன், மார்ட்டின் லூத்தர் என்ற பக்தன் எனக்கு நிறைய வேலைகள் இருப்பதனாலே நான் அதிக நேரம் ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும். எல்லா காரியங்களும் வாய்க்கணும்னா, எல்லா காரியங்களும் சரியா நிறைவேறணும்னா, என்னுடைய பலத்தினால் அல்ல, என்னுடைய பராக்கிரமத்தால் அல்ல, தேவனுடைய ஆவியினால் எல்லாம் ஆகும் என்பதுனா ஆண்டவருடைய சகாயத்திற்காக ஜெபித்துக் கொண்டே இருப்பார். ஸோ எத்தனை வேலை இருந்தாலும் ஜெபிக்கிறத மாத்திரம் விட்டுடாதீங்க. என்னுடைய நீதியையும் ராஜ்யத்தையும் முதலாவது தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
அதை இங்கே பவுல் சொல்கிறான், நீங்கள் உத்தமமானவைகளை ஒப்புக்கொள்ளத்தக்கதாக உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகதிகமாய். உங்களுடைய அன்பு குருடுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, ஆனால் தேவனுடைய அன்போ மிகவும் தெளிவானது, மிகவும் உண்மையானது. வார்த்தையில் மாத்திரமே அல்ல, கிரியைகளில் காண்பிக்கப்படுவது. நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுவதாக இருந்தாலும், தேவனுடைய நாமத்தில் பிறரிடத்திலே அன்பு கூறுகிற விஷயமாயிருந்தாலும், மனிதருக்காகவோ அல்லது அவர்களை பெருமைப்படுத்தவோ அல்ல, ஒரு ஆத்மாவை சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கமுள்ளதா இருக்கணும். எல்லா உணர்விலும், அதாவது அனுபவ ஞானம் உள்ளதாய் அது இருக்க வேண்டும். தேவனுடைய அன்பை நீங்க அனுபவிக்கும் போதுதான் அந்த அன்பை குறித்து பிறருக்கு சொல்ல முடியும். இயேசு ரொம்ப பெரியவர், அவர் நேசிக்கக்கூடியவர் அப்படின்னா அது என்ன பிரயோஜனம்? அவர் அற்புதமான தேவன் அப்படின்னு சொல்றது என்ன பிரயோஜனம்? என் தேவன் ஜீவனுள்ளவர், அவருடைய அன்பை நான் ருசி பார்த்திருக்கிறேன் என்று அனுபவத்தோடு பிறரிடத்திலே நாம் பகிர்ந்து கொள்ளுகிற வேளையில்தான் பிறரும் கூட அந்த அன்பை உணர்ந்து கொள்ள முடியும். சோ எல்லாவித உணர்விலும் இன்னும் அதிகதிகமாய் பெருகவும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அப்பப்ப எங்கேயும் தடைப்பட்டதில்லைங்க, அப்பப்ப அது வளர்ந்துகிட்டே இருக்கணும். சில பேர் பாருங்க, ஆவிக்குரிய காரியங்கள் ஆரம்பிப்பாங்க, உலக பிரகாரமா போயிடுவாங்க. கலாத்தியர் சபைக்கு தேவன் இப்படிதான் சொல்லுவார். ஆரம்ப நாட்கள்ல அனுதின தியானத்துக்காக ரொம்ப அதிக ஆவலோட காத்திருப்பீங்க. இப்போ எப்படி இருக்கு? நீங்க தான் சொல்லணும். ஐயோ, வார்த்தையை கேட்கலன்னு அந்த நாள் முழுதும் ஏதோ ஒரு மாதிரி இருக்குங்க எனக்கு. வேத வசனத்தை தியானிக்காம அந்த நாளை ஆரம்பிக்கும் போது எனக்கு நஷ்டந்தாங்க வருது, தோல்விகளை தான் சந்திக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப கூட தேவனோடு கூட ஆரம்பிக்கிற நாள் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் செய்கிற எல்லாமே வாய்க்கிறதா இருக்கும். அனாவசியமான நஷ்டங்கள் வராது. இந்த புதிய வருடத்திற்குள் பிரவேசிக்கும் முன்னால ஒரு தீர்மானம் எடுத்துக்குங்க. இன்னைக்கே நான் காலை எழுந்தவுடனே தேவனோடு கூட பேசாமல் எந்த மனிதனோடும் பேச மாட்டேன். தேவனுடைய வசனத்தை வாசிக்காமல் வாட்ஸ்அப் அது இதுன்னு வேற எதையுமே நான் தொட மாட்டேன். வாசிக்க மாட்டேன், பார்க்க மாட்டேன், கேட்க மாட்டேன். தேவனோடு தான் நாளை ஆரம்பித்து அந்த நாளின் ஆசீர்வாதத்தை நான் பார்ப்பேன். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு. நீங்கள் எல்லாவற்றிலும் வளர வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பெருக வேண்டும். நிறைய பேர் ஆவிக்குரிய வாழ்க்கையில குறைவுபட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது உண்மையிலே ஒரு அபாயகரமான விஷயம். விசுவாசம் குறைவுபடுகிற ஒரு சூழ்நிலையில, அன்பு குறைந்து போகிற ஒரு நாட்களில என்ன செய்யணும்? ஆண்டவரிடத்தில் அதிக அதிகமாக இருக்கணும், அவருக்கு நெருக்கமாய் அவரை பற்றி கொள்ளணும். உலகம் நம்மளை ஈர்த்து கொண்டே தான் இருக்கும், சாத்தான் நம்மளை பின்னக்கு இழுத்துக்கிட்டே தான் இருப்பான். அதனால் அதற்கு இசைந்து ஆண்டவரை விட்டு விலகிட்டோம்னா நம்முடைய நிலைமை அதோ கதி ஆயிடும். ஆண்டவரை பற்றி கொள்ளுகிற போது அவருடைய பாதுகாவல் எப்போதும் இருக்கும் என்பதனால அவ்வப்பொழுது நாம் வளர்ந்து கொண்டே இருக்க முடியும்.
இன்னும் அதிக அதிகமாய் பெருகவும் தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி. அதாவது நாம் பெருகுகிற போது அது தேவனுடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வருகிறது. ஏதோ ஆண்டவரை நம்புறேன்னு சொல்ற, ஆனால் வாழ்க்கை எப்படி இருக்க என்று பிறர் சொல்லும்போது அது ஆண்டவருடைய மகிமைக்கு துக்கத்தை உண்டாகிறதா இருக்கும். அந்த ஆண்டவரை நம்பி நான் எப்படி வளர்கிறான் என்பது பார் என்று சொல்லும்போது ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வரும். நம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு நாம் நம்முடைய சொத்து அல்ல. நமக்கு எது நடந்தாலும் அது ஆண்டவருக்கு மகிமையை உண்டாக்கும் அல்லது துக்கத்தை உண்டாக்கும். ஆண்டவரை துக்கப்படுத்துகிறவர்களா இருக்கிறோமா அல்லது ஆண்டவரை கனப்படுத்துகிறவர்களா இருக்கிறோமா நம்முடைய வாழ்க்கையினால என்பதை நாம் சோதித்துக் கொள்ள வேண்டும். எனவே தொடர்ந்து ஜெபிக்கணும். அதாவது ஒரு சபை வளர்கிறது என்று சொன்னால் அது ஏதோ மெம்பர்ஸ் அதிகமாகிறது இல்லைங்க. சபை பெருசாயிடுச்சுன்னா அதை வருமானம் பெறுகிறது இல்லைங்க. ஆவிக்குரிய ஆழத்துக்குள்ளே அந்த மேய்ப்பன் விசுவாசிகளை நடத்துகிறானா? விசுவாசிகள் படிப்படியாக விசுவாச வீரர்களாய் மாறுகிறார்களா? பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறார்களா? ஆண்டவரை கனப்படுத்துகிறார்களா என்பதையெல்லாம் யோசித்து ஜெபிக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் உண்டு. ஒரு அற்புதமான திட்டமான ஜெபம் பாருங்க இங்க. தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி. கனியற்ற கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பிரயோஜனமற்ற வாழ்க்கை தான். இதற்காக இந்த மரம் இந்த இடத்திலேயே நின்றுகிட்டு இருக்க, ஒரு கனியும் இல்லை, பேசாம வெட்டிடு அப்படின்னு சொல்வார் இல்லையா? 3 வருஷமாச்சு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு 30 வருடமாக நான் ஆண்டவருக்குள்ளாக இருக்கிறேன் அப்படிங்கிற வாழ்க்கையில் எந்த கனியுமே இல்லாதது. அது அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, சாந்தம், விசுவாசம், நற்குணம், இச்சையடக்கம் அப்படிங்கிறத பார்க்குறீங்களா? மாற்றமில்லாத கிறிஸ்தவன் கனி இல்லாத கிறிஸ்தவனா தான் இருப்பான். பவுல் சொல்லுகிறான், நீங்கள் கனிகளால் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று. அதாவது நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களுமாயிருக்கவும். நல்லா கவனிங்க, அவருடைய வருகை மட்டும் ஏதோ 3 நாள்ல இருந்து அப்படியே முடிஞ்சு போறதில்ல கிறிஸ்தவ பக்தி. ஆரம்பம் ரொம்ப நல்லா இருக்கு, அதன் முடிவு எப்படி இருக்குங்கிறது நாம யோசிச்சு பார்க்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறுகிறோமா இல்லது கழட்டி போட்டது நீ போட்டது போட்ட இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கிறோமா? அநேகர் ஆவிக்குரிய பிரகாரமான எந்த வளர்ச்சியுமே இல்லாமல் இருப்பதனால்தான் பூமிக்குரிய காரியங்களே நாடி தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பவுலுடைய அற்புதமான ஜெபமே அதுதாங்க. விசுவாசத்துல ஸ்திரப்படணும், பலப்படணும், நீங்கள் தேவனை கனப்படுத்த வேண்டும், உங்கள் வாழ்க்கை மூலமாக தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாக வேண்டும், நீங்கள் ஆண்டவருடைய வருகை மட்டும் துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களாயும் இருக்க வேண்டும் என்று நான் வேண்டுதல் பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்றான் பாருங்க. நாமும் கூட நமக்காக அப்படி ஜெபிக்க வேண்டும், பிறருக்காக ஜெபிக்க வேண்டும். தேவ மனிதர்கள் கூட தாம் போதிக்கிற தங்களுடைய சபை மக்களுக்காக இதுபோல ஜெபிக்க வேண்டும் என்பதைத்தான் பவுல் தெளிவாய் சொல்கிறான். மீண்டும் ஒரு message கூட நான் வாசிக்கிறேன். உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகதிகமாய் பெருகவும் தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி கவனிங்க, தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடறலற்றவர்களுமாயிருக்கவும் ஜெபம் பண்ணுகின்றேன். அதாவது ஜெபம் அப்படின்னா நம்மளுடைய தேவையெல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட சொல்றது இல்லைங்க. நாம் ஆசைப்பட்டதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறது இல்லை. ஆவிக்குரிய பிரகாரமா உம்முடைய சாயலுக்குள்ள நான் மாற்றுங்கப்பா. கனி கொடுக்கிற வாழ்க்கை எனக்கு அருளிச்சேங்க. உமோடு செலவிடுகிற அனுபவ ஞானத்தை எனக்கு அருளிச்சேங்க. ஆண்டவர், உம்முடைய சாயலில் உம்மை போல வாழ்வதற்கு எனக்கு சகாயம் அருளுங்க. ஆண்டவரே, என்னுடைய பாவத்தை நான் மேற்கொள்வதற்கு எனக்கு உதவி செய்யுங்க. பிசாசானவனை எதிர்த்து நிற்க தைரியத்தை கொடுங்க. ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிற கிருபையை அருளுங்க. பரிபூரணனாக்குங்க, பரிசுத்தமானாக்குங்க என்று நம்முடைய ஜெபத்திலே உண்மையாய் நம்முடைய இருதயத்திலிருந்து உண்மையாகவே நாம் ஜெபிக்கிற போது நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாய், பரிசுத்தமானவர்களாய், அவருடைய வருகை மட்டும் அவருடைய சாட்சிகளாய், விசுவாசத்தோடு துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களாயும் நம்மால் இருக்க முடியும். இந்த வருஷத்தின் கடைசிக்கு வந்திருக்கிறோம். இத்தனை நாட்களாக தொடர்ந்து தவறாமல் காலைதோறும் இந்த அனுதின தியானத்தை உங்களுக்கு கொடுத்து வருகிறோம். இப்படி சோசியல் மீடியாவில், tv மூலமாக எதற்காக தேவனுடைய வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் என்றால், எந்த விதத்திலாவது ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய வேண்டும் என்று, தேவ வார்த்தைகளினால் ஒவ்வொருவரையும் வழிநடத்தி சரி செய்ய வேண்டும் என்றும், ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த வேண்டும் என்றும், அவர் நாமத்திலே ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு முயற்சி. எனவே தேவனோடு கூட நேரத்தை செலவழியுங்கள். நேரத்தை தேவனுக்காக ஒதுக்குங்கள். வாருங்கள், ஜெபிக்கலாம். பரிசுத்தமும் அன்பும் உள்ள பிதாவே, எப்பொழுதும் வேலை இருக்கிறது. எங்கே போனாலும் ஏதாவது ஒரு பணியிலே நாங்கள் சிக்கிக் கொள்கிறோம். அநேக காரியங்களால் கலங்கி பரபரப்பா இருக்கிறோம். அதனால் அநேக வேளைகள் எங்களை நாங்களே நஷ்டமாக்கிக் கொள்கிறோம் ஐயா. அப்பா, நாங்கள் உம்மோடு கூட இருக்கவும், எங்களுடைய பாரங்களை எல்லாம் ஆண்டவர் நீர் சொன்னது போல மீது சுமத்தவும், எங்களுடைய வேலை நாங்கள் செய்கிற போது உம்முடைய சமூகத்துக்குள்ளாக நாங்கள் எப்பொழுதும் இருந்து நெருங்கி நின்று ஆவிக்குரிய காரியங்களில் பலப்பட்டால் சரீரப்பிரகாரமான காரியங்களை ஜெயிக்க முடியுமே, சாத்தானின் சோதனைகளை ஜெயிக்க முடியுமே என்பதை உணர்ந்து கொள்ள எங்களுக்கு கிருபை அருளுங்க ராஜா. சோசியல் மீடியா மூலமாக, tv மூலமாக எத்தனையோ நாட்கள் உம்முடைய வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வீரர்களாக, அனுபவ ஞானத்தில் நிறைந்தவர்களாக, கிறிஸ்துவின் அன்பிலே ஊறினவர்களாக, ஆண்டவர் உம்முடைய வருகை மற்றும் திடமாய் நின்று துப்புரவானவர்களாய் களங்கமற்றவர்களாயிருந்து உம்முடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட போகிற அந்த சபையிலே, இந்த மணவாட்டியின் கூட்டத்தில் இருக்க எங்களுக்கு கிருபையிட வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமென்.
உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் பாரங்களையும் உங்கள் ஆவிக்குரிய சம்பந்தமான எந்த காரியமாக இருந்தாலும் அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். 8939801234 என்ற நம்பருக்கு நீங்கள் எல்லாவற்றையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி தெரிவியுங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நீங்களும் ஜெபியுங்கள். அப்பொழுது ஆண்டவருடைய அற்புதத்தை காண முடியும். மீண்டும் நாளை காலை அனுதின தியானத்தில் சந்திக்கலாம். அதுவரைக்கும் தேவனுடைய மகா கிருபை உங்களுக்கு துணையாயிருப்பதாக.
calvary dharisanam, அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.